இந்த இலங்கையில் எங்கேயும் இப்படியான ஒரு கிலோ மரத்தை, பால் கிலோ மரத்தை காணக்கூடியது.
பல வருடங்கள் பழமையாக இருக்கக்கூடிய இந்த கிழுவ மரம் பார்த்தீங்கன்னா இங்க மட்டும்
ஆயிரம் தேவனுடைய அந்த ஒரு விளக்கை இன்றைய தினம் பார்ப்பதால்
பள்ளி சொல்லும் வரை ஐயா பார்த்து கொண்டிருப்பார். அதுக்கு அப்புறம் தான் விளக்கு வைக்கிறன்றது. சுழிபுரம் பத்திரகாளி அம்மன் ஆலயத்தினுடைய உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நாங்கள் இப்பொழுது நிற்கக்கூடியது வந்து யாழ்ப்பாணம் சுழிபுரம் பத்திரகாளி அம்மன் ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நிற்கிறோம். அம்மனுடைய வருடாந்த பொங்கல் உற்சவம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் விளக்கோட வந்து ஆரம்பிக்கிறது. அதாவது விளக்கு வைத்தல் என்று சொல்லப்படுகின்ற அந்த பூஜை நிகழ்வுகள் இன்றைய தினம் ஆலயத்தில் இடம்பெற இருக்கிறது. தற்பொழுது நீங்கள் பார்க்கிறது வந்து அம்மனுடைய கம்பீரமான அந்த ராஜ கோபுரத்தை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆலயம் பார்த்தீங்கன்னா இப்போ பாலஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் காண்கிறதுக்கு அம்மன் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் இந்த பங்குனி பொங்கல் உற்சவம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் விளக்கோட ஆரம்பிக்க போது பாரம்பரியமான பற இசை முழங்க ஆலயத்தினுடைய உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. பலஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கிற நிலையில பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமியும் வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். அதனால் ஒரே இடத்துல வந்து இந்த பூஜைகள் எல்லாமே இந்த இன்றைக்கு ஆரம்பித்திருக்கின்றன. மிகவும் சிறப்பாக இந்த இடத்துல அடியவர்கள் கலந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க. அதே சமயம் இன்றைய தினம் விளக்கு வைக்கப்பட்டு அடுத்த எதிர்வருகின்ற அடுத்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா முதலாவது பெரிய பொங்கலும், அதுக்கு அடுத்ததாக எட்டாவது மடை என்று சொல்லப்படுகின்ற அடுத்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலும் வந்து மிகவும் சிறப்பாக இங்கே இடம்பெறத்துக்கு இருக்குது.
கூடியமாக இருக்கும்.
அதே சமயம் நாங்கள் இப்போ இங்கே இடம்பெற இந்த பூஜை வழிபாடுகளை பார்க்கலாம். அந்த பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய வரலாறு, அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய சிறப்புகள் தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம்.
மகாபத்ரகாளியம்பிகாம் தேவிநாய நமः. சுதுர்புஜாம் திரிநேத்திரம் ச காலகண்டே ச கர்ணிகாம் சம்சார. ஓம் ஜ்வாலாமுகின்யே நமः. ஓம் ஜ்வாலாகிரணே நமः. ஓம் கவச்சபாலினே நமः. ஓம் கவச்சநேத்திரண்யே நமः.
அம்பாளுக்கு பூஜைகள் இடம்பெற்று பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் இந்த காணொலியூடாக பார்த்திருப்பீங்கள். அதனைத் தொடர்ந்து இந்த தீபாராதனை முடிவுற்றதன் பின்னர் பார்த்தீங்கன்னா அம்பிகையினுடைய ஆலயத்தினுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ஆலயத்தினுடைய உள்வீதியிலே பின்புறத்திலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த இடம்தான் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து ஆதி காலத்தில், அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து அந்த இடத்துல தான் ஆலயம் அமைந்திருந்ததாக வரலாறுகள் சொல்லுகின்றது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிழுவ மரம், அந்த கிழுவ மரத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அந்த சிறிய ஆலயமாக இருந்து தற்பொழுது மிகப்பெரிய ஆலயத்தில் வந்து அம்மன் அமர்ந்திருக்கின்றார். தற்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து பூஜைகள் இடம்பெற இடம்பெற போகின்றன. அந்த இடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ அடியவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் தொடர்ந்து போய் அந்த இடத்துல இடம்பெற பூஜைகள் தொடர்பாகவும் பார்க்கலாம். பெரு விருட்சமாக இருக்கக்கூடிய அந்த கிழுவ மரத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வெளியால் எங்கேயுமே இப்படியான ஒரு இவ்வளவு பெரிய அளவிலான இந்த ஒரு மரத்தை வந்து பார்க்கல. அது பால் கிழுவி என்று சொல்வார்கள். அந்த கிழுவ மரத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அம்மன் வந்து இந்த இடத்துல இருந்ததாகவும், இந்த கிழுவ மரத்தில் இருக்கிற சக்தி தான் பார்த்தீங்கன்னா அம்மனாக இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து காலங்காலமாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து இப்போ பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஆலயத்தில் வந்து இங்கே வருகின்ற அடியவர்கள் அம்மனை அங்கே தரிசித்து விட்டு இங்கே பின்புறம் தான் வந்து அமர்ந்திருந்து இந்த அம்மனுடைய இங்கே இருந்து தான் பார்த்தீங்கன்னா அதிகளவான பக்தர்கள் வந்து அம்மனை வந்து தரிசித்து கொண்டிருப்பார்கள், தியானங்கள் செய்வார்கள் என இந்த இடம் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். அங்கே பூஜைகள் நிறைவுற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல வந்து மீளவும் வந்து ஒரு பாடல் வந்து பாடுவார்கள். அதாவது இந்த ஆலயத்திற்கே உரித்தான, இந்த அம்மனுக்கே உரித்தான அந்த பாடல் வந்து இங்கே பாடப்படும். மரபு ரீதியாக காலங்காலமாக பார்த்தீங்கன்னா விளக்கு வைப்பதற்கு முன்னர் இங்கே வந்து இந்த பாடல் வந்து பாடப்படும்.
நம்பிக்கையானவர் கருவூல ஞானனி நாவலர்க்கினியவனும் நீ நல்குணம் எனக்கொரு மருந்தாகி வந்ததொரு நற்கருணையானவனும் நீ. செம்பொற்கற் சிறந்த வல்லக்குடைய சிங்கார அலங்காரணி செந்தமிழ் புரியவனும் நீ. மகவென வந்ததொரு தெய்வ சிந்தாமணியும் நீ மம்பொற்பிணியன விளக்கியே தபதியற்கு மிக புறச் செல்வங்களும் அருளும் மேன்மையுள்ள குணமுள்ள வீரப்பிரசண்டனீ. மிகு கிருபையானவனும் நீ வலம்பை பொதித்த மலர் சிறகிலுத்தமி இடம் தத்தளிக்கும் வண்ணம் சேர்பொழிலழகு தச்சன் குளத்தினுறை வன்னியர்கள் என்று முகிலே.
நான் முன்னரே சொன்ன போல நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த கிழுவ மரத்தை சுற்றி தான் அடியவர்கள், அதிகளவான அடியவர்கள், இந்த ஆலயம் சம்பந்தமாக தெரிந்தவர்கள் வந்து இந்த கிழுவ மரத்தடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அமர்ந்திருப்பார்கள். தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள், நேர்த்தி கடன்களை வைப்பார்கள். இந்த இடத்துல இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு விளக்கொண்டு எப்பவுமே ஒளிந்து கொண்டிருக்கும். அல்லாட்டி இந்த இடத்துல இந்த இடத்துக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த நெய்ச்சூட்டி வைக்கக்கூடிய இடங்கள், அந்த இடங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து எரிந்த வண்ணமே இருக்கும். ஏனென்றால் அதிகளவான அடியவர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றிக் கொள்கிற இடமாகவும் வந்து இந்த இடம் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த மரம் வந்து எவ்வளவுக்கு பெரிய விருட்சமாக வந்து இந்த இடத்துல இருக்குது. எவ்வளவு காலங்காலமாக இந்த மரம், அதாவது வெளியால நாங்கள் இந்த மரத்தை இவ்வளவு இவ்வளவு ஒரு பெரிய மரத்தை வந்து நாங்கள் பார்க்க முடியாது. அப்படியான ஒரு அற்புதம் நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கும் இந்த மரத்துக்கும் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொடர்பு ஒன்று இருக்குது. ஓகே,
சுழிபுரம் ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் திருவிளக்கு வைத்தல் உற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. அது இந்த வகையில் பங்குனி மாதம் முதல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அம்பாளுடைய திருவிளக்கு உற்சவ நாளாகவும், இரண்டாவது செவ்வாய் முதலாம் பொங்கல் உற்சவம், அதைத் தொடர்ந்து வருகின்ற செவ்வாய் இரண்டாம் பொங்கல் பெரிய பொங்கல் என்று சொல்வார்கள். அந்த பொங்கல் உற்சவமும் இம்முறையும் சிறப்பாக இடம்பெற உள்ளது. இவ்வாலயம் இவ்வருடம் பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு அம்பிகையினுடைய பூசைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே இடம்பெறுகின்றன. ஆலயத்தினுடைய திருப்பணி வேலை வேலைகள் மிகவும் சிறப்பாக பூர்த்தி அடைந்து ஒரு எழுபது விதமான திருப்பணி பணிகள் பூர்த்தி அடைந்துள்ளன. இது வருடம் ஆலய நிர்வாகத்தினர் எதிர்பார்க்கின்றார்கள் மகா கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறப்பாக செய்வதற்கு. அந்த வகையில் அடியவர்களுடைய திருக்கரங்களுடைய காணிக்கைகளால் இவ்வாலயம் தேவலோகமாக காட்சியளிக்கின்றன. மிகவும் சிறப்பாக ஒரு வரலாற்று மிக்க புகழ்மிக்க இந்த ஆலயத்தினுடைய அழகை காண அனைத்து இலங்கையில் உள்ள அனைத்து பாகத்திலும் இருந்து இந்த அடியவர்கள் இந்த பொங்கல் உற்சவத்தை மிகவும் சிறப்பாக செய்து தங்களுடைய காணிக்கைகளை வழங்கி இந்த உலகத்தில் இந்த நாட்டிலே பெருவாழ்வு வாழ்வார்கள் வளமையும் அந்த சின்னமும் கூட. அந்த வகையில் இந்த ஆலயம் மிகவும் புனிதமான ஒரு திருத்தலமாக காட்சியளிப்பதுடன் வரலாற்று சோழர் காலத்து வரலாற்று தொடக்கம் இந்த ஆலயம் மிகவும் தொன்று தொட்டு கிராமிய வழிபாட்டு முறையிலே பொங்கல் படைகள் செய்து கூத்தாடி பாடி காணிக்கைகள் வழங்கி வந்து வரி வழங்கி கொண்டு வந்த நடைபெற்று வந்தது வழமை அனைவரும் தெரியும். இந்த முறை மகா கும்பாபிஷேகத்தை எதிர்பார்த்திருப்பதால் திருப்பணி வேலைகள் மிகவும் புனித சிறப்பாக இடம்பெற்று வந்தது வழமை வந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடியார்கள் வழங்கிய திருக்காணிக்கைகளுடைய உதவியினால் இந்த ஆலயம் மிகவும் சிறப்பாக காட்சி தருகின்றது.
ஆரம்ப காலத்துல இருந்து இங்கே இந்த பொங்கல்கள்லாம் நடக்க, இப்போ உங்களோட சின்ன வயசுலாம் இங்கே இந்த பொங்கல் நடக்க எவ்வளோ சிறப்பாக இருந்தது?
நாங்கள்லாம் இந்த வீதியில் சின்ன கடை சின்ன பிள்ளைகளாக இருக்கையில் இந்த இடங்கள் எல்லாம் மணிக்கடைகள், ஐஸ்கிரீம் கடை, கச்சாங்கடைகள் இருக்கும். அதுகளுக்கு இடையிடையிலே பொங்கல்கள் பொங்கி குறிப்பிட்ட இடங்களெல்லாம் பொங்கல்கள் நடக்கும். ஒரு பொங்கல் ரெண்டு பொங்கல் இல்லை, ஆயிரம் ஆயிரம் பொங்கல்கள் இடம்பெறும். இப்போ நாங்கள் அந்த அதுகளுக்கு இடையிலெல்லாம் ஓடி ஓடி அந்த பொங்கல் புகையிலுக்கு ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷம். குடும்பமாக வந்து இதை கூடி பொங்குவோம். அது அவைகளுக்கு ஒரு மகிழ்வான ஒரு இது. பக்கத்தில் இனிப்பு சாமான் வாங்கி அதில் இருந்து சாப்பிட்டு, ஐஸ்கிரீமை வாங்கி இருந்து குடித்து, ஒரு விளையாட்டு பொருட்களை சின்ன பிள்ளைகள் வாங்கி விளையாடி அப்படியே குடும்பமாக இருந்து பொங்கி அம்பிகைக்கு படைத்து அதிலேயே சாப்பிட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு கொடை செய்த புண்ணியத்தோடு அவர்கள் வீடு செல்வார், திருப்தியாக செல்வார். எந்த ஒரு நோயுள்ள அடியவர்களாக இருந்தாலும் அந்த அம்பிகைக்கு படைக்கப்பட்ட அந்த மடை பிரசாதத்தை ஒருபடி அம்பாளுடைய சிந்தனையோடு சாப்பிட்டு அந்த நோய் இல்லாமல் போயிடும். அதான்
சுழிபுரம் பத்திரகாளி அம்மனுடைய சிறப்பு என்ன, அவருடைய வரலாற்று சிறப்பு என்ன?
அந்த அம்பாளுடைய வரலாற்று சிறப்பு. இது நாங்கள் செவி வழியாகவும் வாய் வழி மூலமாக கேட்டு வந்த ஒரு ஒரு வரலாறு. இந்த வரலாறு ஈஸ்வர விநாயகருடைய போர்த்துகேயர் காலத்துக்கு முற்பட்ட காலத்திலே திருத்தேர் ஒன்று இடம்பெற்றது. விஸ்வகர்மாக்கள் ஆட்கள் இந்தியாவிலிருந்து இந்த பகுதியில் இது வந்திருந்து குடிகொண்டு இந்த ஆலய திருப்ப பரலா ஈஸ்வர விநாயகருக்கான தேர் சிறப்பு தேரை செய்கின்ற பொழுது இந்த இங்கே உள்ள ஒரு பகுதியில் ஒரு பட்டை கிழுவ மரம் ஒன்று இருந்தது. அந்த கிட் கிழுவ மரத்திலே ஒரு சித்தர், அவர்களோட வந்த ஒரு சித்தர் அந்த பகுதியில் இருந்து அந்த ஆலயத்து அந்த கிழுவ மரத்தில் இருந்து இருந்தார், தங்கி இருந்து அது ஒரு சின்ன ஒரு விளக்கம் வச்சு அவர் தானும் கொண்டு வந்த ஒரு யந்திரத்தை அதில் வச்சு கும்பிட்டு வழிபட்டு இந்த வரலா ஈஸ்வர விநாயகருடைய தேரையும் கண்காணித்து அந்த திருப்பணிகளையும் செய்து முடிவிட்டு தேர் உறுதி வடிவம் பெற்று முடிவு வருகின்ற பொழுது அந்த அச்சாணி இருக்கிற பொழுது தேர் நிலத்திலிருந்து சிறிது மேலே ஈர்ப்பு விசையை விட்டு எழுந்துள்ள பொழுது அந்த சித்தருடைய வாக்கால் அந்த அச்சாணி அடிக்க சொல்லப்பட்டது. அந்த அடித்த உடனே தேர் பூமியிலே பதிந்தது. அது தொடர்ந்து திரு தேர் அந்த பகுதியிலே வீதி வலம் வந்து போர்த்துகேயர்கள் அந்த அந்த ஆலயங்கள் இடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. அது தொட்டு இந்த முழு கிழுவ மரமும் ஒரு தழுக்க வலிக்குது முளைத்து இப்போ வரைக்கும் அது உயிரோட்டமாக இந்த இலங்கையில் எங்கேயும் இப்படியான ஒரு கிழுவ மரத்தை, பால் கிழுவ மரத்தை காணக்கூடிய
நான் உள்ளுக்கு பார்த்தா இப்பவும் பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இப்படியான வெளியால் எங்கேயுமே பார்க்கல.
பிரம்மாண்டமாக அது இருக்கு. அது ஒரு தெய்வீக மரம்.
அது
அந்த ஆலயத்தில் நீ அந்த மரத்துக்குள்ளே நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் இருந்து உங்களுடைய வேண்டி காணி என்ன தேவையோ என்ன குறை இருக்குதோ அதை மனதார சொன்னீங்கன்னா அந்த அம்பாள் அதை முழுமையாக தீர்த்து வைக்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை நானும் முழுமையாக அனுபவித்திருக்கிறேன். அந்த அம்பிகையினுடைய கருணை யாரையும் விட்டு போனதில்லை. எல்லாரும் அந்த அம்பிகையினுடைய கருணையால் பெருவாழ்வு வாழ்கின்றார்கள், மகிழ்வாக இருக்கின்றார்கள். நோய் நொடிகள் இன்றி தொடர்ந்து அந்த அம்பாளுடைய திருவிழாக்கை காணுவதற்காக இங்கே இருந்தும் ஓடி வருவார்கள். அந்த ஒரு விளக்கை காணணும். ஆயிரம் தேவனுடைய அந்த ஒரு விளக்கை இன்றைய தினம் பார்ப்பதால் இந்த வருடம் ஃபுல்லாக எங்களுக்கு ஆயிரம் விளக்குகளுடைய ஒளி நாள் ஃபுல்லாக கிடைக்கும். அந்த ஒரு மகிமையில நாங்கள் இந்த தரிசனிக்க வருகிறோம்.
ஆர் ஆரம்ப காலங்கள்ல நான் கேள்விப்பட்ட அளவில் எங்கட வயசுல எல்லாம் சொல்றது என்னன்னா, இங்க சுழிபுரம் பத்திரகாளி கோயிலில் வந்து பள்ளி சொல்லும் வரை ஐயா பார்த்து கொண்டிருப்பார், அதுக்கு அப்புறம் தான் விளக்கு வைக்கிறன்றது. அப்படியான ஒரு மரபு இருந்ததா?
அந்த மரபுன்றது இப்போ நாங்கள் இப்போ வளர்ந்த பொங்கல் விளக்கு வைத்தவுடன் ஒரு பாடல் ஒன்று இடம்பெற்றது. அது பரம்பரையாகவே அவர்கள் படித்து வருகின்ற அந்த பாடல், அந்த பாடல் தொடர்ந்தே படித்து கொண்டே இருப்பார்கள். பாருங்கள், அந்த இடி இறுதி நேரம் அந்த முடிஞ்சது தெரியலை. அது முடிகிற நேரம் யாருக்குமே தெரியாது. அவர் தொடர்ந்து ஏழு ஏலோன்ற அந்த பாட்டை படித்து கொண்டே இருப்பார். அது அவருடைய அந்த பள்ளியினுடைய ஓசை கேட்டவுடன் அதை நிறுத்தி அடுத்து என்ன புண்ணியம் என்ற ஒரு தேவாரத்தை படித்து திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு புராணம் படித்து திருப்புகழும் படித்து அதை நிறைவு செய்தார். அந்த அம்பிகை அந்த பாடல் இன்று விளக்கு வைப்பதற்கும் படிக்கப்படுகிறது. முதலாம் செவ்வாய் இரவு இங்கே பெரிய வளர்ந்து வைத்து பெரிய பொங்கல் செய்யப்பட்டு அதிகாலை நாலு ஐந்து மணிக்கு அம்பாளுக்கு அது படிக்கப்பட்டு வளர்ந்து படிக்க பொங்கல் படைக்கப்பட்டும் இந்த பாட்டு மீளவும் படிக்கப்படும். படித்து வளர்ந்தை நிறைவு செய்து கொண்டே அந்த இந்த வாகை மரத்தில் கொண்டே அதை படையல் செய்வார்கள். மகாகாளிக்கு அதை படையல் செய்து நிறைவுகள். அந்த பொங்கல் நிறைவுற்றதும் இந்த அதிகாலை புதன்கிழமை முதலாம் செவ்வாய் அடுத்த புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி இந்த அம்பிகைக்கு கொடுக்கப்பட்ட கோழிகள் ஆடுகள் காணிக்கையாக கொடுக்கப்பட்டதை ஏலத்தில் விடுவார்கள் புதன்கிழமை. அதே போல் முதலாம் தேதி நாலாம் மாதம் வருகின்ற பொங்கல் உற்சவத்தை அம்பிகைக்கு வருக அடியவர்கள் வந்து பொங்கல் செய்து படையல் செய்து பிரசாதங்களை வாங்கி கொண்டு மகிழ்வாக செல்லும் பொழுது அம்பிகைக்கு தாங்கள் உயிரோடு சிறப்பாக வாழ வேண்டும் என்று தங்களுடைய உயிருக்கு ப பொறுப்பாக ஒரு உயிரை அம்பிகை காணிக்கையாக கொடுப்பார்கள். கோழி, சேவல், ஆட்டுக்கடாய்களை வழங்குவார்கள். அந்த இதுகளை அம்பிகைக்கு பெற்றுக்கொண்டு அதை அறுத்த ஏலம் மூலம் அந்த பணத்திலே இந்த திருப்பணி வேலைகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அம்பிகையும் இந்த ஆலயத்துக்காக அடியவர்களுக்கு தாராளமான காணிக்கைகளை வழங்குவார்கள். அதனால் இந்த அடியவர்கள் இந்த இந்த பதியில் உள்ள அம்பிகையிலே ஒரு பயபக்தியும் ஒரு நம்பிக்கையும் வைத்து இலங்கையில் இலங்கை என்றில்லை இணைத்து பாதியிலே இருந்து வெளிநாடுகளில் கூட இந்த ஆலயத்தில் உள்ள அடி அடியவர்கள் எல்லாம் வெளிநாட்டிலே மிக சிறப்பாக இருந்து இந்த ஆலயத்துடைய பொங்கல் உற்சவம் எப்போ வருகிறது, எப்போ விளக்கு என்று கேட்டபடியே இருப்பார்கள். இந்த இன்றைய தினம் அவர்களும் அங்கே ஒரு புனிதமாக இந்த அம்பிகையை தரிசிப்பார்கள். நீங்கள் அவதானிச்சிங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவர்களை உறவுகளை கேட்டால் சொல்வார், இன்றைய தினம் சுழிபுரம் பத்திரகாளி அம்மனுடைய பொங்கல் உங்களுக்கான விளக்கு. அப்போ அவர்கள் இந்த திருவிழாக்கை காணுவதற்காக அங்கே இருந்தே பார்ப்பார்கள். உங்களுடைய யூடியூப் மூலமும் அதை தரிசிக்கிற வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம்.
சுழிபுரம் பத்திரகாளி அம்மன் எவ்வளவு புதுமையானவர்.
அது என்னுடைய நாவால் சொல்லுவதற்கு அந்த வார்த்தைகள் இல்லை. அந்த புதுமையை நான் அனுபவித்தது இந்த உலகத்தில் எங்கே இல்லை இருக்கோ அது வரைக்குமான ஒரு அளவு என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அம்பாளுடைய அருட்கடாட்சமும் புனி புனிதமும் இருக்குது. ஆனால் அம்பிகையை மனதார புனிதமாக தெய்வீகத்தோடு வழிபடணும். சரியா? எமது ப பண்பாடு கலாச்சாரத்தை ஒத்து அம்பிகையை உருகி வழிபட வேணும். அம்பிகை நினைத்த காரியத்தை சீரும் சிறப்புமாக செய்வார். அது யாரும் அனுபவித்தவர்கள் அதை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்வார்கள். அது ஒருவரும் யாரும் மறுப்பதற்கும் இல்லை.
நன்றி அண்ணா. அம்மனுடைய அந்த பாடல் எல்லாம் பாடி முடிஞ்சு தற்பொழுது பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டப்பட்டு இங்கே வந்து பூஜைகள் வந்து நிறைவடைகின்றன. எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து பொங்கல் விழா வந்து இங்கே சிறப்பாக இடம்பெறும். எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை பொங்கல் நிகழ்வுகளோடு உங்களோட மீளவும் நான் இணைந்து கொள்கின்றேன். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.